தவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் விதைச்சோளம் ஆடி முடிஞ்சிருச்சு ஆவணியோ கழிஞ்சிருச்சு சொக்கி கோலம் கோடாங்கி சொன்னகெடு கடந்திருச்சு காடு காஞ்சிருச்சு கத்தாழ கருகிருச்சு எலந்த முள்ளெல்லாம் இலையோடு உதிர்ந்துருச்சு வெக்க பொறுக்காம ரெக்க வந்த குருவியெல்லாம் வெங்காடு விட்டு வெகு தூரம் போயிருச்சு பொட்டு மழை பெய்யலையே புழுதி அடங்கலையே உச்சி நனையலையே உள்காடு உழுகலையே வெதப்புக்கு விதி இருக்கோ விறகாத விதி இருக்கோ கட்டி வச்ச வெங்கலப்ப கண்ணீர் வடிச்சிருச்சே காத்துல ஈரம் இல்ல கல்லீல பாலும் இல்ல எறும்பு குளிச்சேற இரு சொட்டு தண்ணி இல்லை மேகம் இறங்கலையே மின்னல் ஒண்ணும் காங்கலையே மேற்க கருக்கலையே மேகாத்து வீசலையே தெய்வமெல்லாம் கும்பிட்டு திசையெல்லாம் தண்டனிட்டு

காசு பெருத்தவளே கார விட்டு கருப்பாயி தண்ணி விட்டு இன்னு தாளிக்க தெரிஞ்சவளே சலவைக்கு போட்டா துவைக்காத சிக்கனத்து மாதரசி கால் மூட்ட வெதச்சோளம் கடனாக தாத்தாயி கால்மூட்ட கடனுக்கு முழுமூட்ட அளக்கு ரண்டி ஊத்துதடி ஊத்துதடி ஊசி மழை ஊத்துதடி சாத்துதடி சாத்துதடி சடசடையா சாத்துதடி பாழும் மழைக்கு பைத்தியமா புடிச்சிருச்சு மேகத்தை கிழிச்சு மின்னல் கொண்டு தைக்குதடி வந்த மழை மூச்சு பெய்யுதடி திசை கொட்டுதடி கூற ஒழுகுதடி குச்சு வீடு நனையுதடி ஈரம் பரவுதடி ஈரக்கொல நடுங்குதடி வெள்ளம் சுத்தி நின்னு வீட்டை இழுக்குதடி அஸ்தியில சரிபாதி அடிச்சுக்கிட்டு போகுதடி குடியெடுத்த காத்து கூற பிரிக்குதடி மழை தண்ணி ஊறி மஞ்சுவரு கரையுதடி நாடு நடுங்குதையா நச்சு மழை போது வெயில் கொண்டு மழையும் வெயில் அடிக்க மூலையில வச்சிருந்த மூட்டைய போய் நான் பிரிக்க விதச்சோள நனைஞ்சிருச்சே வெட்டியா பூத்திருச்சே முளைக்காத படிக்கு முளைகட்டி போயிருச்சு பிடிக்கும் சாதிக்கு இதுவேதான் தலையெழுத்தா விதி முடிஞ்ச ஆளுக்கே விவசாயம் எழுதிருக்கா காஞ்சு கிடக்குதுன்னு கடவுளுக்கு மனு செஞ்சா பேஞ்சு கெடுத்துருச்சே பெருமாளே என்ன பண்ண